வள்ளியூரில் உலக வெப்பமடைதல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி பொள்ளாச்சி ஆனைமலை மகாத்மா காந்தி ஆசிரமத்தில் இருந்து புறப்பட்டு இந்தியா முழுவதும் இருசக்கர வாகனத்தில் வலம் வரும் சமூக ஆர்வலர் கண்ணன் மற்றும் அவருடைய மகன் தர்ஷன் இருவருக்கும் வள்ளியூரில் பசுமை கரங்கள், பசுமை இயக்கம், பிளட் டோனர் சிவந்த கரங்கள், சட்டக்களஞ்சியம் மாத இதழ் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் வரவேற்பு அளித்து கௌரவித்தனர். நிகழ்வில் வள்ளியூர் பசுமை இயக்க தலைவர் சித்திரை, பசுமை கரங்கள் செயல் தலைவர் வெங்கட்ராமன் மற்றும் பிளட் டோனர் சேவரத்னா சிதம்பரகுமார் மற்றும் சமூக ஆர்வலர் பிரியா கந்தசாமி, வெங்கடேஷ், பிரிட்டோ, ஆண்டி, சங்கர், மூக்காண்டி மற்றும் நண்பர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வள்ளியூர் பசுமை கரங்கள், வள்ளியூர் பிளட் டோனர் சிவந்த கரங்கள் மற்றும் சட்ட களஞ்சிய மாத இதழ் சார்பாகவும் நமது கழுகை மண்ணின் மைந்தர் அண்ணாச்சி முன்னாள் அறங்காவல் குழு தலைவர் பேரூராட்சி மன்ற தலைவர் ஆனந்தராஜா அவர்களுடைய தலைமையில இன்னைக்கு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சிறப்பு சேர்க்கும் வகையில, வள்ளியூர் மண்ணுக்கு பெருமை சேர்க்கும் வகையில ஒரு பாராட்டி இப்பொழுது கௌரவிக்கப்படுகிறது.
வெப்பமடைதல் பற்றிய விழிப்புணர்வு, மரங்களின் தேவைகள் பற்றிய விழிப்புணர்வுக்காக வருகை தந்துள்ள பொள்ளாச்சியை மகாத்மா காந்தி ஆசிரமத்தில் இருந்து இந்தியா முழுவதும் பசும பயணம் மேற்கொள்ளும் திரு கண்ணன் மற்றும் அவருடைய மகன் தர்சன் இவர்கள் இருவரும் இருசக்கர வாகனத்தில் நமது பொள்ளாச்சியில் இருந்து இந்தியா முழுவதும் இன்னைக்கு வெப்பம் வந்து அதிகமா இருக்கிறது. ஓசோன் மண்டலத்துல ஓட்டை விழுதுங்காங்க. ஆனா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மரங்களை பாதுகாக்கும் விதமாகவும் மற்றும் மரங்களை அழிக்காமல் இருக்கிறதுக்காக ஒவ்வொரு இடமாக சென்று விழிப்புணர்வு மேற்கொள்ளும் இவர்களுக்கு வள்ளியூர் பசுமை இயக்கம், பிளட்டோன வள்ளியூர் சிவந்த கரங்கள், பசுமை கரங்கள் மற்றும் சட்டக்களஞ்சிய மாத இதழ் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வீடு கட்டுறதுக்கு நம்ம மரங்களை வெட்டுறோம். அதெல்லாம் இல்லாமல் மரங்கள் மேலே நம்மளும் கொஞ்சம் அக்கறை எடுத்து நம்ம இளைய தலைமுறைக்கு வந்து பசுமையான உலகத்தை நம்ம விட்டுட்டு போகணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆக்சிஜன் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா இங்கே எவ்வளவோ நாள் இனி வருங்காலம் வந்து ஆக்சிஜன் பார்டரே உருவாகும் அந்த அளவுக்கெல்லாம் இருக்குது. அதனால எல்லாரும் மரங்கள் வைக்கணும், மரம் வச்சு காப்பாற்றணும். அதே மாதிரி பறவைகளையும் நம்ம காப்பாற்றணும். அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அதை நாங்கள் முன்னெடுத்து இந்தியா ஃபுல்லாக பயணம் பண்ணுறோம். எங்களை வந்து அந்த வள்ளியூர் கிராம சங்கங்கள் வந்து எங்களை நல்ல முறையில் வரவேற்றிருக்காங்க. ரொம்ப நன்றி. நன்றிங்க ஐயா.
காண்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்று ப வள்ளியூரில் இருக்கின்ற இந்த இயக்கம் எல்லா இடமும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில்தான் திரு கண்ணன் அவர்கள் பொள்ளாச்சியில் இருந்து பைக் மூலமாக சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு இங்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை நாம் பாராட்டாவிட்டால் நமதுடைய மனதிற்கு மிகவும் வருத்தமடையும் என்பதை நாம் எல்லோரும் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, மரங்கள் இன்னும் அதிகமாக வேண்டும் என்ற நோக்கில் அவர் காஷ்மீர் வரை செல்கிறார். அவரையும் அவருடைய புதல்வரையும் நாம் எத்தனை முறை பாராட்டினாலும் தகும். நேரம் நேரம் கருதி சில விஷயங்களை பேச முடியாத காரணத்தால் இத்துடன் இந்த வாழ்த்தி அவர்களை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மண்ணின் மைந்தர் அண்ணாச்சி முன்னாள் அறங்காவல் குழு தலைவர் பேரூராட்சி மன்ற தலைவர் ஆனந்தராஜா அவர்களுடைய தலைமையில இன்னைக்கு வந்து இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சிறப்பு சேர்க்கும் வகையில, வள்ளியூர் மண்ணுக்கு பெருமை சேர்க்கும் வகையில.